யாழ்ப்பாணம் திக்கத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Lewisham வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனபூபதி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தட்சணாமூர்த்தி கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும், சண்முகநாதன் ராஜேஸ்வரி தம்பதிகளின் சம்பந்தியும், சிவசெல்வி சிவதர்ஷினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிருஷ்ணராசா கர்ணகுமார் ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான ராசபூபதி தங்கமணி இந்திராதேவி மற்றும் சரோஜினி தேவி ஞானதேவி அமிர்தலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தியாகராஜா மகேசன் நந்தகுமாரி மற்றும் மகேந்திரராசா தங்கராசா அன்னலட்சுமி மங்களேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், டினேஸ் மனோஜ் ரெஜிஸ் அபிஷன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், ஸ்ரீகௌரி ஸ்ரீகுகன் ஸ்ரீதரன் தனுஜா மயூரன் தசாங்கா தசான் தசா சாந்தி நேசராஜா ஆகியோரின் அன்பு பெரியன்றியும், பாஸ்கரன் நிஷாந்தி கௌசலா ஜெயசங்கர் யாழினி சதீஸ்கரன் லாவண்யன் உமா சிவா ஆகியோரின் அன்பு சின்ன மாமியாரும், மகி தனுஜன் நிலோஜன் டிரோசன் நிதீஷ் ஜெனோசன் அஸ்வின் அஸ்வந்த் சருஷிவ் ஷயோனா சருஷ்ணா பிரியா ஓவியா வரன் ஆகியோரின் சின்ன பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.